Ajith Kumar நடிப்பில் உருவான விடாமுயற்சி திரைப்படம் பொங்கலுக்கு வெளியாகும் என சொல்லப்பட்டது. ஆனால் கடைசி நேரத்தில் விடாமுயற்சி திரைப்படம் பொங்கல் ரேஸில் இருந்து பின்வாங்கியது. அதைத் தொடர்ந்து பொங்கலுக்கு ஏற்கனவே வெளியாவதாக அறிவிக்கப்பட்ட வணங்கான் மற்றும் கேம் சேஞ்சர் ஆகிய படங்கள் மட்டுமே வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்டது. இந்நிலையில் விடாமுயற்சி பொங்கல் ரேஸில் இருந்து விலகியதால் அந்த இடத்தை நிரப்ப கிட்டத்தட்ட ஆறு படங்களுக்கு மேல் ரிலீஸ் ஆகியுள்ளது. எனவே இந்த பொங்கலுக்கு கிட்டத்தட்ட ஒன்பது படங்கள் ரிலீஸுக்கு தயாராக இருக்கின்றது. ஒரு பக்கம் விடாமுயற்சி வெளியாகவில்லை என்ற வருத்தம் அஜித் ரசிகர்களுக்கு இருந்தாலும் மறுபக்கம் பல படங்கள் இந்த பொங்கலுக்கு ரிலீஸ் ஆவது சினிமா ரசிகர்களுக்கு செம விருந்தாக அமைந்திருக்கின்றது. இந்த பொங்கலுக்கு அஜித்தின் விடாமுயற்சி, சங்கர் இயக்கத்தில் உருவான கேம் சேஞ்சர் மற்றும் பாலா அருண் விஜய் கூட்டணியில் உருவான வணங்கான் ஆகிய மூன்று படங்கள் தான் வெளியாவதாக இருந்தன. ஆனால் விடாமுயற்சி திரைப்படம் பொங்கல் ரேஸில் இருந்து விலகியதால் பல படங்கள் அந்த இடத்தை நிரப்ப முடிவெடுத்தன. அதில் ஒன்றுதான் விஷாலின் மதகஜ ராஜா திரைப்படம். சுந்தர் சி இயக்கத்தில் விஷால் நடிப்பில் உருவான இப்படம் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு பொங்கலுக்கு வெளியாவதாக அறிவிக்கப்பட்டது. அதன் பிறகு நிதி பிரச்சினை காரணமாக இப்படத்தின் ரிலீஸ் தள்ளி போனது. பல முறை ரிலீஸ் அறிவிக்கப்பட்டுள்ள இப்படத்தை ரிலீஸ் செய்ய முடியவில்லை. தற்போது ஒரு வழியாக இப்படம் பனிரெண்டு வருடங்கள் கழித்து ரிலீஸ் ஆக இருக்கின்றது. நேற்றுதான் இப்படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சிகள் துவங்கப்பட்டது. இதன் மூலம் இம்முறை மதகஜராஜா திரைப்படம் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும் என்பது உறுதியாகி இருக்கின்றது. இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கல் ரிலீஸிற்கும் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பொங்கல் ரிலீஸிற்கும் நிறைய ஒற்றுமைகள் இருப்பதாக ரசிகர்கள் சிலர் டீகோட் செய்து கூறி வருகின்றனர். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பொங்கலுக்கு அஜித் நடிப்பில் கௌதம் மேனன் இயக்கத்தில் உருவான என்னை அறிந்தால் திரைப்படம் வெளியாவதாக இருந்தது. அதனுடன் சங்கர் இயக்கத்தில் விக்ரம் நடிப்பில் உருவான ஐ மற்றும் விஷால் சுந்தர் சி கூட்டணியில் உருவான ஆம்பல ஆகிய படங்கள் வெளியாக இருந்தன. இதில் கடைசி நேரத்தில் அஜித்தின் என்னை அறிந்தால் திரைப்படம் பின்வாங்கியது. அதைத் தொடர்ந்து விஷால் மற்றும் சங்கர் படங்கள் மோதின. இந்நிலையில் இதை போலதான் தற்போது அஜித்தின் விடாமுயற்சி திரைப்படம் பொங்கல் ரிலீஸில் இருந்து பின்வாங்கியுள்ளது. விஷால் சுந்தர் சி கூட்டணியில் உருவான மதகஜ ராஜா மற்றும் சங்கரின் இயக்கத்தில் கேம் சேஞ்சர் ஆகிய படங்கள் வெளியாகின்றன. அஜித் படம் பின்வாங்க விஷால் மற்றும் சங்கரின் படங்கள் மோத இதை பார்க்கும்போது இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பொங்கல் ரிலீஸ் ஞாபகத்திற்கு வருவதாக ரசிகர்கள் கூறி வருகின்றனர். ஆனால் இம்முறை வேறு சில படங்களும் வெளியாகின்றன. இருப்பினும் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பொங்கல் ரிலீஸிற்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொங்கல் ரிலீஸிற்கும் இப்படி ஒரு ஒற்றுமை இருப்பதை பார்த்து ரசிகர்கள் ஆச்சரியப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் இந்த பொங்கலுக்கு வெவ்வேறு ஜானர்களில் படங்கள் வெளியாகின்றன. சீரியஸான படைப்பாக பாலாவின் வணங்கான், ஜாலியான காமெடி படமான மதகஜ ராஜா, பக்காவான கமர்ஷியல் படமான கேம் சேஞ்சர், காதல் படமான நேசிப்பாயா, காதலிக்க நேரமில்லை என வித்தியாசமான ஜானர்களில் பல படங்கள் இந்த பொங்கலுக்கு வெளியாகின்றன.
எனவே அனைத்து படங்களும் ரசிகர்களின் வரவேற்பை பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மதகஜ ராஜா ரிலீஸை முன்னிட்டு நடந்த ப்ரீ ரிலீஸ் விழாவில் நடிகர் விஷால் கை நடுக்கத்துடன் தடுமாற்றத்துடன் பேசும் வீடியோ வைரலாகி வருகிறது. அவருக்கு என்ன ஆயிற்று என்று ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.